தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் kajal aggarwal கடந்த 2020ஆம் ஆண்டு கௌதம் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. மிகவும் விமர்சையாக பல கோடி செலவில் இந்த திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பின் சினிமாவில் இருந்து காஜல் விலகப் போவதாக தகவல் வெளிவந்தது. ஆனால் அதன் பின் தனது முடிவை மாற்றிக்கொண்டு வழக்கம் போல் படங்களில் நடிக்க துவங்கினார். இவர் நடிப்பில் தற்பொழுது இந்தியன் 2 திரைப்படம் உருவாகி வருகிறது. ஹீரோயினாக மட்டுமல்லாமல் சோலோ ஹீரோயினாகவும் கலக்கி வருகிறார். தற்பொழுது தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் தயாராகி வரும் சத்யபாமா எனும் படத்தில் சோலோ ஹீரோயினாக நடித்து வருகிறார். நடிகை காஜல் அகர்வாலுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது. தன்னுடைய மகனுக்கு நீல் என காஜல் பெயர் வைத்துள்ளார். தனது மகனின் புகைப்படத்தை அவ்வப்பொழுது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காஜல் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில தனது கணவர் மற்றும் மகனுடன் விடுமுறை நாட்களை மகிழ்வித்து வரும் kajal aggarwal அந்த புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிவு செய்துள்ளார். இதில் காஜல் அகர்வாலின் மகன் நீல் கார் ஓட்டுவது போல் கூட அழகிய கியூட் புகைப்படம் ஒன்று இருக்கிறது. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் காஜல் மகள் நீல் இதுவா என்று ஆச்சரியத்துடன் பார்த்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.